அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 10ஆம் வகுப்பு அலகு 7 அணுக்களும் மூலக்கூறும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விரிவாக விடையளிக்கான கொஸ்டின் ஆன்சர் ஃபுல்லாகவே நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே 1 மார்க் கொஸ்டினோட ஆன்சர் போட்டிருக்கோம், சுருக்கமாக விடையளி கொஸ்டினோட ஆன்சர் போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் அதற்கான விடைகளை பார்த்துக்குங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், விரிவாக விடையளி 7வது ரோமனில் விரிவாக விடையளி. முதல் கேள்வி பாருங்கள். 0.18 கிராம் நீர்த்துளியில் உள்ள நீர் மூலக்கூறுகளின் எண்ணிக்கையை கணக்கிடுன்னு இருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன். முதல்ல நம்ம வந்து என்ன கொடுத்துருக்காங்களோ அதை முதல்ல எழுதிக்கணும். கொடுக்கப்பட்டவை என்ன நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க? நீரினோட நிறை கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன எழுதலாம்? நீரின் நிறை ஈக்குவல் டு 0.18 கிராம். இதை எழுதிட்டோம். அடுத்து நம்மளுக்கு நீரோட மூலக்கூறு நிறை தெரியணும், அதை கண்டுபிடிக்கணும். இப்போ நீரின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்னன்னா H2O. இப்போ H2Oவின் மூலக்கூறு நிறை என்ன வரும்? 1 × 2 + 16 × 1. இது ரெண்டையும் பெருக்கு நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா H2Oவின் மூலக்கூறு நிறை கிடைக்கிது. எவ்வளோ இருக்குது அப்படின்னா 18 கிராம். சரியா? இது அப்படியே 1 by 1 எழுதிக்கலாம். இப்போ நம்ம மூலக்கூறு நிறை கண்டுபிடிச்சாச்சு. அவகோட்ரா எண் நம்மளுக்கு தெரியணும். என்ன 6.023 × 10⁻²³ இதுதான் அவகோட்ரா எண். சரியா? இதை எழுதிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? ஃபார்முலா அப்ளை பண்ணணும். என்ன வரும்? மூலக்கூறுகளின் எண்ணிக்கை. நம்மளுக்கு வந்து மூலக்கூறுகளின் எண்ணிக்கை தெரியணும். அப்போ இதுக்கு ஃபார்முலா என்ன வரும்? நம்ம புத்தகத்தில் இருக்கும். மூலக்கூறுகளின் எண்ணிக்கை ஈக்குவல் டு நிறை இன்ட்டு அவகோட்ரா எண் டிவைடட் பை மூலக்கூறு நிறை. சரியா? இதுதான் ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவை நம்ம எழுதிக்கணும். இப்போ நிறை வந்து நம்மளுக்கு தெரியும். ஏற்கனவே நம்மளுக்கு வந்து நிறை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீரினோட நிறை வந்து 0.18 கிராம். இப்போ இதை இங்கே வந்து எழுதிக்கிறோம். அடுத்து அவகோட்ரா எண். அவகோட்ரா எண் இப்போ தான் நம்ம சொன்னோம் 6.023 × 10⁻²³. இதையும் நம்ம எழுதிக்கலாம். எதை டிவைட் பண்ணணும், வகுக்கணும் அப்படின்னா மூலக்கூறு நிறையால இது வந்து வகுக்கணும். இப்போ மூலக்கூறு நிறை வந்து நம்ம கண்டுபிடிச்சோம். நீரினோட மூலக்கூறு நிறை என்னது? 18 கிராம். அப்போ அந்த 18 கிராம் போட்டு இதை டிவைட் பண்ணால் நம்மளுக்கு என்ன விடை கிடைக்குது அப்படின்னா 6.023 × 10⁻²¹ மூலக்கூறுகள். இதுதான் விடை. இறுதியை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 0.18 கிராம் நீரில் உள்ள மூலக்கூறுகளின் எண்ணிக்கை ஈக்குவல் டு எவ்வளோ? 6.023 × 10⁻²³. இதுதான் விடை. இந்த மாதிரி நீங்கள் 1 by 1 எழுதிக்கிங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. N2 + 3H2 given 2NH3. இப்போ என்னோட வேல்யூ நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. நைட்ரஜன் என்னது? 14 அணு நிறை கொடுத்துட்டாங்க. நைட்ரஜன் அணு 14, ஹைட்ரஜனுக்கு வந்து 1 நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ஒரு மோல் நைட்ரஜன் ஈக்குவல் டு எத்தனை கிராம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மாதிரி 3 மோல் ஹைட்ரஜனுக்கு எத்தனை கிராம் வரும் அப்படின்னு கேட்டு ரெண்டே சேர்த்தா 2 மோல் அம்மோனியா வந்து எத்தனை கிராம் வரும் அப்படிங்கிறத நம்மளுக்கு கேள்வியில் கொடுத்துருக்காங்க. இதற்கு விடையை பார்க்கலாமா?
கொடுக்கப்பட்டவை முதல்ல நம்ம எழுதிக்கணும். என்ன கொடுத்துருக்காங்க? நம்மளுக்கு வந்து நைட்ரஜனோட அணு நிறை வந்து கொடுத்துருக்காங்க 14. அப்போ அதை எழுதிக்கலாம். அடுத்து ஹைட்ரஜனின் அணுநிறை. ஹைட்ரஜனின் அணுநிறை என்ன? 1 கொடுத்துருக்காங்க ஆல்ரெடி. அதனால நம்ம வந்து கொடுக்கப்பட்டவை முதல்ல எழுதிக்கணும். நைட்ரஜனின் அணுநிறை 14, ஹைட்ரஜனின் அணுநிறை என்ன? 1. இப்போ நம்ம தீர்வு கண்டுபிடிக்கலாமா? முதல்ல ஃபார்முலா எழுதிக்கணும். நம்மளுக்கு என்ன தேவை? நிறை தேவை. இப்போ மோல்களின் எண்ணிக்கையோட ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மோல்களின் எண்ணிக்கை என்னது? நிறை பை மூலக்கூறு நிறை தான் ஃபார்முலா. நம்மளுக்கு வந்து நிறை தேவை. அப்போ வந்து நம்ம மாற்றி இங்கிட்டு கொண்டு வந்துக்கலாம். நிறை ஈக்குவல் டு மோல்களின் எண்ணிக்கை இன்ட்டு மூலக்கூறு நிறை. இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இப்போ ஒரு மோல் நைட்ரஜன் நிறை நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், கொஸ்டினில் பாருங்கள், கேள்வியில் ஒரு மோல் நைட்ரஜன் தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, ஒரு மோல் நைட்ரஜன் நிறை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். N2 equal to 1 into 14 into 2. என்ன விடை வரும் நம்மளுக்கு? 28 கிராம். அதே மாதிரி 3 மோல் ஹைட்ரஜனின் நிறை H2 என்ன வரும் விடை? 6 கிராம். 3 இன்ட்டு 1 இன்ட்டு 2 6 கிராம். அது மாதிரி 2 மோல் அம்மோனியாவின் நிறை அதே மாதிரி அதே ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 2 மோல் அம்மோனியாவின் நிறை என்ன வரும்? NH3 2 into 14 plus 3 into 1 என்ன வரும்? 34 கிராம். சரியா? இப்போ ஒரு மோல் நைட்ரஜன் ஈக்குவல் டு 28 gram. 3 mole hydrogen எவ்வளோ வரும்? 6 கிராம். 2 மோல் அம்மோனியா எவ்வளோ வரும்? 34 கிராம். இதுதான் இதற்கான விடை. இங்கே பாருங்கள், இப்போ இதற்கான விடையை பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது கொஸ்டின் பாருங்கள், மோல்களின் எண்ணிக்கையை கண்டறிகன்னு இருக்கு. இதில் பாருங்கள், 27 கிராம் அலுமினியம் 1.51 இன்ட்டு 10⁻²³ மூலக்கூறு NH4Cl. NH4Clனா என்னது? அம்மோனியம் குளோரைடு. சரியா? இப்போ நம்ம இதற்கான மோல்களின் எண்ணிக்கையை பார்க்கலாம். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பாருங்க, 27 கிராம் அலுமினியம் இருக்குது. நம்மளுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அலுமினியத்தோட நிறை கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா 27 கிராம். முதல்ல கொடுக்கப்பட்டவை எழுதிட்டோம். அடுத்து நம்மளுக்கு வந்து என்ன தெரியணும் அப்படின்னா அலுமினியத்தின் அணுநிறை வந்து தெரியணும். அலுமினியத்தின் அணுநிறை உங்கள் புத்தகத்தில் கணக்கீடு பகுதியில் கொடுத்துருப்பாங்க, அதில் போய் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா தனிம வரிசை அட்டவணையில் இருக்கும். அலுமினியத்தின் அணுநிறை வந்து 27. இதை எழுதிக்கலாம். அடுத்து தீர்வு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணலாம் அப்படின்னா மோல்களின் எண்ணிக்கை ஈக்குவல் டு நிறை பை அணுநிறை. இந்த ஃபார்முலாவை நம்ம வந்து யூஸ் பண்ணணும். மோல்களின் எண்ணிக்கை தான் நம்மளுக்கு தேவை. இப்போ நிறை வந்து நம்மளுக்கு தெரியும். நிறை எவ்வளோ? 27 கிராம். இப்போ 27 எழுதிக்கலாம். எதோட டிவைட் பண்ணணும் அப்படின்னா வகுக்கணும், அணுநிறையோட வகுக்கணும். அணுநிறை என்ன? அலுமினியத்தின் அணுநிறை வந்து 27 தான். இப்போ ரெண்டே வகுத்தா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விடை வந்து 1. அப்போ 27 கிராம் அலுமினியத்தின் மோல்களின் எண்ணிக்கை 1 மோல். இதான் விடை. சரியா? அடுத்து இரண்டாவது என்ன கொடுத்துருக்காங்க? 1.51 இன்ட்டு 10⁻²³ மூலக்கூறு ஆஃப் NH4Cl. இது நம்மளுக்கு கொடுக்கப்பட்டவை என்ன அப்படின்னா அலுமினியம் குளோரைடு மூலக்கூறுகளின் எண்ணிக்கை வந்து கொடுத்துட்டாங்க. எவ்வளோ? 1.51 × 10⁻²³. இதை எழுதிக்கிறோம். அடுத்து தீர்வு நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபார்முலா எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மோல்களின் எண்ணிக்கையில் 4 ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க, உங்கள் புத்தகத்தில் இருக்கும். இதில் வந்து நம்ம இந்த ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா மூலக்கூறுகளின் எண்ணிக்கை தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ மூலக்கூறுகளின் எண்ணிக்கை வந்து எதோட டிவைட் பண்ணணும் அப்படின்னா அவகாட்ரோ எண்ணோட டிவைட் பண்ணணும். இப்போ அவகாட்ரோ எண் வந்து நம்மளுக்கு தெரியும் 6.023 × 10⁻²³. சரியா? அப்போ இதை வந்து மோல்களின் எண்ணிக்கை வந்து எப்படி இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மூலக்கூறுகளின் எண்ணிக்கை எவ்வளோ நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க? 1.51 × 10⁻²³. இதை எழுதிக்கலாம். முதல் 1.51 × 10⁻²³ டிவைடட் பை அவகாட்ரோ எண். அவகாட்ரோ எண் என்னது? 6.023 × 10⁻²³. இது ரெண்டையும் டிவைட் பண்ணுறப்ப நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விடை என்னன்னா 1/4 = 0.25 மோல். இந்த விடை தான் நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ இதுதான் சரியான விடை. ஓகேவா? இப்போ 3 கேள்விக்கான விடை நம்ம பார்த்துட்டோம். மீதமுள்ள 2 கேள்விக்கான விடை வந்து புத்தகத்திலே இருக்கு, பார்க்கலாம். இப்போ நான்காவது கேள்வி பாருங்க, நவீன அணுக்கொள்கையின் கோட்பாடுகளை எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 91, 92 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்க எண் 91 கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு 7 பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது அப்படியே எழுதிக்கலாம். நான்காவது கேள்விக்கான விடையா, அணு என்பது பிளக்கக்கூடிய துகள், எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் கண்டுபிடிப்புக்கு பிறகு. இதை எழுதிக்கிங்க. இரண்டாவது பாயிண்ட் பாருங்க, ஒரு தனிமத்தின் அணுக்கள் வெவ்வேறு அணு நிறைகளை பெற்றுள்ளன, ஐசோடோப்புகளின் கண்டுபிடிப்புகளுக்கு பிறகு அப்படின்னு போட்டு எடுத்துக்காட்டு பாருங்க. எடுத்துக்காட்டு இங்கே கொடுத்துருக்காங்க, இதை எழுதிக்கிங்க. Cl 17 35, Cl 17 37. அடுத்து வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஒரே அணு நிறைகளை பெற்றுள்ளன, ஐசோபார்களின் கண்டுபிடிப்புகளுக்கு பிறகுன்னு போட்டு எடுத்துக்காட்டு வந்து AR 18 40, CA 20 40. அடுத்து அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஒரு தனிமத்தின் அணுக்களை மற்றொரு தனிமத்தின் அணுக்களாக மாற்ற முடியும், செயற்கை மாற்று தனிமமாக்கல் முறை. இது அப்படியே எழுதிக்கலாம். அடுத்து அணுவானது எளிய முழு எண்களின் விகிதத்தில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. இதுக்கு எடுத்துக்காட்டு இங்கே கொடுத்துருக்காங்க, இதை அப்படியே எழுதிக்கிங்க. சரியா? அடுத்து அணு என்பது வேதிவினையில் ஈடுபடும் மிகச்சிறிய துகள். இதோட தொடர்ச்சி வந்து அடுத்த பக்கத்தில் பாருங்க, இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, இதை அப்படியே எழுதிக்கிங்க. ஒரு அணுவின் நிறையிலிருந்து அதன் ஆற்றலை கணக்கிட முடியும், E = mc². இது வரல எழுதிக்கிங்க. நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, ஐந்தாவது கேள்வி, ஒப்பு மூலக்கூறு நிறைக்கும் ஆவி அடர்த்திக்கும் உள்ள தொடர்பினை வருவின் இருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 98, 99 இருக்கு, பார்க்கலாமா? இங்கே பாருங்க, பக்க எண் 98 ஆவி அடர்த்திக்கும் ஒப்பு மூலக்கூறு நிறைக்கும் இடையே உள்ள தொடர்புன்னு இருக்குல்ல, தலைப்பு அது கீழே அப்படியே ஒன் பை ஒன்னாக எழுதிக்கலாம். முதல்ல ஒப்பு மூலக்கூறு நிறைன்னு போட்டுட்டு ஹைட்ரஜன் அளவீடும் போட்டு இந்த 4 வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து ஆவி அடர்த்தி, ஆவி அடர்த்தின்னு போட்டு இங்கே ஒரு 5 வரிகள் இருக்குது. மாறா வெப்பம் மற்ற அழுத்த நிலையிலிருந்து எனப்படும் வரலும். அடுத்து இங்கே ஃபார்முலா இருக்குது ஆவி அடர்த்திக்கு, அதை அப்படியே எழுதிக்கலாம். ஒன் பை ஒன்னாக அப்படியே பார்த்துக்குங்க. அடுத்து அவகாட்ரா விதிப்படியிலேருந்து அந்த 3 வரிகள் மூலக்கூறுகளை கொண்டிருக்கும், இது வரல எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, ஒரு பருமனுள்ள வாயுவில் இதில் இருந்து இங்கே ஆவி அடர்த்தி ஃபார்முலா இருக்குது, இது அப்படியே பாருங்கள், தொடர்ச்சி ஒன் பை ஒன்னாக இருக்குது, அப்படியே எழுதிக்கலாம். கீழே n = 1 என கொண்டால் இங்கே ஆவி அடர்த்திக்கு திருப்பி இருக்குது ஃபார்முலா, அது அப்படியே எழுதிக்கிங்க. இதோட தொடர்ச்சி அடுத்த பக்கத்தில் பாருங்கள்.
ஹைட்ரஜன் ஈரணு மூலக்கூறு ஆதலால் அப்படின்னு போட்டுட்டு இங்கே ஆவி அடர்த்தி ஈக்குவல் டு 1 மூலக்கூறு வாயு ஆவியின் நிறை 2 பை டிவைடட் பை 2 ஹைட்ரஜன் அணுக்களின் நிறை. இது அப்படியே எழுதிக்கிங்க. இது அப்படியே ஒன் பை ஒன்னாக எழுதிக்கிங்க. அப்படியே பாருங்கள், உங்கள் புத்தகத்தில் இருக்கும் தொடர்ச்சி அப்படியே இது வரலும் இறுதியாக பாருங்கள். ஒப்பு மூலக்கூறு நிறை இன்ட்டு 2 ஈக்குவல் டு 2 இன்ட்டு ஆவி அடர்த்தி. இது வரலும் அப்படியே எழுதிக்கலாம். சரியா? ஐந்தாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.